கண்டன உரையின் ஆரம்பமாக எஸ்டிபிஐ கட்சியினுடைய பொதுச் செயலாளரும் வீர வேங்கையுமான உமர் ஃபாரூக் அவர்கள் இப்பொழுது வருகை தருகின்றார்கள் வணங்குவதற்கு தகுதி படைத்த வல்லான் இறைவனை போற்றி என் வார்த்தைகளை தொடங்குகின்றேன் ஒன்றிய பாசிச பாரதிய ஜனதா அரசு வக்பு திருத்த சட்டத்தை கொண்டு வருவதன் மூலமாக இன்றைக்கு தேசம் முழுவதும் ஒரு ஒரு பதட்ட சூழ்நிலையை ஏற்படுத்தியிருக்கிற இந்த நிலையில் தமிழ்நாடு இஸ்லாமிய இயக்கங்கள் மற்றும் அரசியல் கட்சிகளினுடைய கூட்டமைப்பு சார்பாக இந்த ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்திருக்கின்றோம் அன்பிற்குரியவர்களே இந்த ஆர்ப்பாட்டம் எந்த நோக்கத்திற்காக நடத்தப்படுகிறது என்பதை அறிந்தும் புரிந்தும் தான் நீங்கள் எல்லாம் இங்கே வருகை புரிந்திருக்கிறீர்கள் ஆனால் இது புரிய வேண்டியவர்களுக்கு புரிய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த முழக்கங்களையும் இந்த ஆர்ப்பாட்டங்களையும் நாம் முன்னெடுத்திருக்கிறோம் பொதுவாகவே பாரதிய ஜனதா ஆட்சி கட்டிலே அமர்ந்த பிறகு கடந்த பத்து ஆண்டு மக்களுக்கு நன்மை செய்தார்களோ இல்லையோ இஸ்லாமிய சமுதாயத்தை குறிவைத்து இஸ்லாமிய சமுதாயத்தினுடைய அடையாளங்களை அளிக்கின்ற விதமாகவும் இஸ்லாமிய சமுதாயத்தை இந்த நாட்டிற்கும் அவர்களுக்கும் தொடர்பில்லாதவர்களை போன்று காட்ட வேண்டும் என்கின்ற முனைப்புடனும் இந்த நாட்டுக்கே இஸ்லாமியர்கள் தேவையற்றவர்கள் என்பதை போன்ற ஒரு மாய தோற்றத்தை உருவாக்குவதற்காக தொடர்ந்து கங்கணம் கட்டிக்கொண்டு அது பாபர் மசூதி இடுப்பிலே தொடங்கி அந்த பாபர் மசூதி நிலத்திலே ராமர் கோயில் கட்டியதிலிருந்து காஷ்மீருக்கான தனி அந்தஸ்தை பறித்ததிலிருந்து முத்தலாக் சட்டத்தை கொண்டு வந்ததிலிருந்து சிஏஏ சட்டத்தை இந்த நாட்டிலே அமல்படுத்த இருந்து இந்த நாட்டிலே பொது சிவில் சட்டத்தை எப்படியாவது கொண்டு வந்து விட வேண்டும் என்று துடிக்கின்ற முனைப்பிலே இருந்து இன்றைக்கு நம்முடைய முன்னோர்கள் இஸ்லாமிய சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இஸ்லாமிய சமுதாயம் பயன்பட வேண்டும் என்பதற்காக அவருடைய கல்விக்காக அவருடைய மறுவாழ்வுக்காக அவருடைய ஜீவாதார உரிமைக்காக இறைவனின் பெயரால் தானம் செய்த நிலம்தான் தான் நிலம் வக்பு என்பது யாருடைய அப்பன் வீட்டு சொத்தும் அல்ல வக்பு நிலம் என்பது எங்களுடைய முன்னோர்கள் எங்களுக்காக வழங்கிய சொத்து என்பதை முதலிலே ஆளக்கூடியவர்கள் கருத்திலே வைக்க வேண்டும் என்று நான் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக சொல்லிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன் அன்பிற்குரியவர்களே வக்பு நிலம் இன்றைக்கு கண்ணை உறுத்தி கொண்டிருக்கிறது இந்தியாவிலேயே பாதுகாப்பு துறைக்கு அடுத்தபடியாக ரயில்வே துறைக்கு அடுத்தபடியாக வக்பு சொத்து தான் அதிகமாக இருக்கிறது என்பதை இந்த பாசிசம் எப்படி பொறுத்துக் கொள்ளும் என்பதை நீங்கள் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறீர்கள் எப்படி இந்த சொத்தெல்லாம் வந்தது இந்த சொத்தெல்லாம் யாரையும் அபகரித்தோ ஆட்டையை போட்டோ வந்த சொத்து இந்த சொத்து நான் முஸ்லிம்களை பொறுத்தவரை என்றைக்குமே கொடுத்துத்தான் பழக்கப்பட்டவர்களுடைய யாருடைய அபகரித்து பழக்கம் என்பதை முதலிலே உள்வாங்கிக் கொள்ள வேண்டும் ஒன்றிய அரசு என்பதற்காக இந்த செய்தியை நான் முன்வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன் அன்பிற்குரியவர்களே கொடுத்து கொடுத்து பழகிய சமுதாய திட்டம் நீங்கள் எடுக்க வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் அதை நிச்சயமாக ஒருபோதும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்பதற்காகத்தான் இன்றைக்கு அனைத்து இஸ்லாமிய இயக்கங்களும் கட்சிகளும் போதாது என்று நம்போடு பயணிக்க கூடிய அத்துணை மதசார்பற்ற சக்திகளையும் இந்த மேடைக்கு நாம் அழைத்திருக்கிறோம் நீண்ட நேரம் பேசுவதற்கான அவகாசம் இல்லை முதல் பேச்சாளனாக நான் வந்திருப்பதனாலே சில வார்த்தைகளை இங்கே சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் அன்பிற்குரியவர்களே வக்கு சொத்தை அபகரிப்பதற்காக இன்றைக்கு வக்பு சீர்திருத்த சட்டம் வக்பு திருத்த சட்டம் என்ற ஒரு திருட்டு சட்டத்தை இன்றைக்கு ஒன்றிய பாரதிய ஜனதா அரசு கொண்டு வந்திருக்கிறது இதை ஒருபோதும் நாம் அனுமதிக்க முடியாது கேட்டால் வக்பு சொத்து என்பது இஸ்லாமியர்களுக்கான சொத்து இன்னும் கூட உரிமை இல்லை என்பதை இந்த நேரத்தில் நாம் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறோம் யாருடைய அப்பன் வீட்டு சொத்துமல்ல எந்த ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு சொத்துமல்ல இது அநாதை சொத்துமல்ல என்பதை நீங்கள் முதலிலே புரிந்து கொள்ள வேண்டும் இந்த சமுதாயம் மேம்பட என்பதற்காக நம்முடைய முன்னோர்கள் வாரி வழங்கிய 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 அந்த அந்த கொடையாக சொத்தை அபகரிக்க வேண்டும் என்று ஆட்சியாளர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் இந்த சட்டத்தின் மூலமாக இந்த சட்டத்தின் மூலமாக எப்படியாவது அந்த வகுப்பு இஸ்லாமியர்கள் அல்லாதவர்களை உள்ளே நுழைக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள் வக்புக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தை பறிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள் இருக்கின்ற நிலத்தை அபகரிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள் நாம் எந்த இந்து கோவிலுடைய அதிகாரத்திலும் தலையிடுவதற்கு நாம் தயாராக இல்லை அது போன்ற பழக்கமும் நமக்கு இல்லை யாருடைய வழிபாட்டு உரிமையையும் கொச்சைப்படுத்துகின்ற இடத்திலே நாம் இல்லை அது எங்களுக்கு வழிகாட்டலும் இல்லை எனவே அவர்களுடைய மார்க்கம் அவர்களுக்கு எங்களுடைய மார்க்கம் எங்களுக்கு என்பதிலே இஸ்லாமியர்கள் ஒருபோதும் பின்வாங்கியதே கிடையாது அதே நேரத்தில் பாதிக்கப்படுகின்ற திசை எந்த திசையாக இருந்தாலும் அவன் இந்துவா கிறிஸ்தவனா முஸ்லீமா உயர்ந்த சாதியா தாழ்ந்த சாதியா என்றெல்லாம் பார்க்காமல் ஓடோடி சென்று உதவுகின்ற பாங்கும் பக்குவமும் படைத்த ஒரு சமுதாயத்தை நீங்கள் காயப்படுத்துவதற்காக நினைத்துக்கொண்டிருக்கிறீர்களே நிச்சயமாக உங்களை நாங்கள் எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்கிறோம் என்கின்ற செய்தியை இங்கே பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம் கீழே இருக்கிற இருக்கிற அல்ல அல்ல மேலே மேலே கண்டு உங்களால் எங்களை தொட்டு பார்க்க முடியாமல் துடித்துக் கொண்டிருக்கிறீர்கள் குறுக்கு வழியிலே நீங்கள் பல காரியங்களை ஆற்றிக்கொண்டிருக்கிறீர்கள் நீங்கள் முத்தலாக்கு தடை சட்டத்தை கொண்டு வந்தீர்கள் அதனால் எங்களுக்கு என்ன பாதிப்பு ஏற்பட்டது பதமாற்ற தடைச்சட்டம் என்றீர்கள் அதனால் எங்களுக்கு என்ற பாதிப்பு இருக்கிறது அதே நேரத்திலே எங்கள் குடியுரிமையை சோதிக்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் நிச்சயமாக நாங்கள் வெகுண்டெழுவோம் என்பதற்கு சான்றாகத்தான் குடியுரிமை திருத்த சட்டத்திலே நாங்கள் களமாடிய அந்த களமாடல் இன்றைக்கும் இருந்து கொண்டிருக்கிறது அதே நிலையைத்தான் இன்றைக்கு இந்த வக்பு நிலம் நாங்கள் களமாட வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு எங்களை தள்ளி மீண்டும் சாகின் பாக்குகளை உருவாக்கக்கூடிய இடத்திற்கு எங்களை அழைத்து செல்லாதீர்கள் நாங்கள் சுதந்திர போராட்டத்திற்காக உயிர் கொடுத்த சமுதாயம் இந்த நாட்டுக்காக ரத்தத்தை நினைத்தால் நிச்சயமாக ஒருபோதும் முதலில் நீங்கள் தோற்றுத்தான் போவீர்கள் இன்றைக்கு திருநெல்வேலியிலே ஒரு இந்து முன்னணியை சார்ந்தவன் பேசுகிறான் மேடை போட்டு பேசுகிறான் என்னடா வப்பு நிலம் வகுப்பு நிலம் என்று என்னடா இருக்கிறது எங்களுடைய தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு பாகிஸ்தானை தந்து விட்டோமே அங்கே போய் என்று சொல்லுகின்ற துணிச்சல் இந்த நாட்டிலே உருவாகி இருக்கிறது இந்த நாடு எங்கள் அப்பன் பிறந்த நாடு இந்த நாடு எங்க அப்பனுக்கு அப்பன் பிறந்த நாடு இந்த நாடு எங்க அப்பனுக்கு முப்பாட்டம் பிறந்த நாடு எந்த நியாயம் எங்கள் குடிமை குடியுரிமையை சோதிக்கின்ற இடத்தில இல்லை நாங்கள் இந்த நாடு விடுதலை பெற வேண்டும் என்பதற்காக எங்களுடைய முன்னோர்கள் சிந்திய ரத்தம் கொஞ்சம் நெஞ்சமல்ல இந்த நாடு விடுதலை பெற வேண்டும் என்பதற்காக நாங்கள் பட்ட பாடு கொஞ்ச நெஞ்சம் வாரி வாரி கொடுத்த சமுதாயம் காந்தியாரின் அஹிம்சா போராட்டத்தில் கோடி கோடியாக வாரி கொடுத்த சமுதாயம் நேதாஜி சுபாஷ் சந்திர வீரியமிக்க போராட்ட களத்திலே கோடி கோடியாக வாரி கொடுத்த சமுதாயம் அம்பேத்கராக இருக்கட்டும் பேரா அதாவது நம்முடைய காந்தியாராக இருக்கட்டும் நம்முடைய நேதாஜி இருக்கட்டும் அத்தனை பேருக்கும் வலதும் இடதுமாக இருந்தவர்கள் இஸ்லாமிய சமுதாயத்தை சார்ந்தவர்கள் எனவே இந்த நாட்டை எண்ணூறு ஆண்டுகள் நாங்கள் ஆண்டிருந்தாலும் கூட இந்த நாட்டை ஒரு மதசார்பற்ற நாடாகத்தான் எங்கள் முன்னோர்கள் விட்டு சென்றிருக்கிறார்கள் எங்களை நோக்கி நீங்கள் அம்புகளை வீசினால் நாங்கள் அதை குடித்து அஞ்ச மாட்டோம் கவலைப்பட மாட்டோம் இது போன்ற அம்புகளை ஆங்கிலேயனிடமிருந்து பெற்றவர்கள் நாங்கள் ஆங்கிலேய எதிர்த்து போராடி வெற்றி கொண்ட சமுதாயம் இஸ்லாமிய சமுதாயம் உங்கள் துப்பாக்கிகளும் உங்கள் தோட்டாக்களும் உங்கள் சட்டங்களும் உங்கள் திட்டங்களும் எங்களை ஒருபோதும் காயப்படுத்தி விடாது என்பதை எச்சரிக்கின்ற விதமாகத்தான் இந்த ஆர்ப்பாட்டத்தை நாம் முன்னெடுத்திருக்கிறோம் எனவே கூட்டமைப்பினுடைய அங்கத்தினர்கள் நிறைய பேசக்கூடாது என்பதுதான் ஒரு வழிமுறையாக இருக்கின்ற காரணத்தினாலே நீண்ட நேரம் எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை இது குறுகிய நேரத்தினுள்ள பேச வேண்டும் நமக்காக பேசுவதற்காக நம்முடைய தோழர்கள் எல்லாம் இங்கே வருகை புரிந்திருக்கிறார்கள் அவர்கள் பேச வேண்டும் என்கிற அடிப்படையிலேதான் இந்த கூட்டம் அமைக்கப்பட்டிருக்கின்ற காரணத்தினாலே நீண்ட நேரம் தாமே பேசி கொண்டிருந்தது பொறுப்பு துருத்தமாக இருக்காது என்கின்ற அடிப்படையில் நான் துவக்கமாக பேசியதனால் சில வார்த்தைகளை அதிகமாக சொல்ல வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டிருக்கிறது எனவே அன்பிற்குரியவர்களே இந்த வக்பு திருத்த சட்டம் எந்த சந்தர்ப்பத்திலும் எந்த சூழ்நிலையிலும் இந்த கூட்டுக்குழு ஒரு அதெல்லாம் வந்து ஒரு கூட்டு புழுவது அந்த கூட்டுக்குழுவால் எந்த பிரயோஜனமும் இல்லை அவர்கள் வந்து வந்தார்கள் சென்றார்கள் அவ்வளவுதான் அதனால் எந்த விளைவுகளும் ஏற்பட போவதில்லை ஒரு விஷயத்தை நான் சொல்லி முடிக்க கடமைப்பட்டிருக்கிறேன் இந்த நாட்டில இந்த வக்பு திருத்த சட்டம் வறுமையானால் இந்த வக்பு திருத்த சட்டம் வருமேயானால் இங்கே இது திராவிட பூமி பகுத்தறிவு பொங்கி வழியும் பூமி சமூக நீதி இந்த பூமியிலேயே நம்முடைய வக்கு சொத்துக்கள் சூறையாடப்பட்டுக் கொண்டிருக்கின்றன இந்த தமிழகத்திலேயே நம்முடைய வக்கு சொத்துக்கள் அநியாயத்திற்கும் அக்கிரமத்திற்கும் மற்றவர்களால் சூறையாடப்பட்டு கொள்ளையடிக்கப்பட்டு திருடப்பட்டுக் கொண்டிருக்கிறது இந்த சமூக நீதி குலுங்கும் இந்த மண்ணிலேயே இந்த நிலைமை என்றால் இந்த திருத்த சட்டம் வருமேயானால் பாசிசம் ஆளுகின்ற மாநிலத்தினுடைய நிலைமைகளை நீங்கள் சிந்திக்க பார்க்க கடமைப்பட்டிருக்கிறீர்கள் எனவேதான் வக்பு காரிய விஷயத்திலே நாம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் என்று தலைவர்களெல்லாம் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் இருக்கக்கூடிய இந்த மேடையிலே நான் உங்களிடம் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன் அது தமிழ்நாடு வக்கு வாரியமாக இருக்கட்டும் இந்தியா அளவிலே வக்வாக இருக்கட்டும் அத்தனையிலும் நான் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலத்தின் கட்டாயம் இருக்கிறது எனவே எந்த சூழ்நிலையிலும் இல்லாமல் வக்வு சொத்துக்களை பதிவு செய்யக்கூடிய ஒரு நிலையை தமிழகத்தில் ஏற்படுத்தினால் நிச்சயமாக அதற்கெதிராகவும் நாங்கள் களமாடுவோம் போராடுவோம் என்கின்ற செய்தியோடு விடைபெறுகின்றேன் எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கு